ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்.
ஒன்ஸ் கேம் ஆடுறீங்க, வச்சுறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே, welcome to fan Kallan part two. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோட கொஞ்சம் ஆடியோ வைக்க அதை பார்த்துட்டு வாங்க, நான் எல்லாத்துக்கும் பதில் தரேன்.
வா போய் இது என்னையால் தரையலாம். நான் தாரேன்னு சொன்னதான் இப்போ தரையலாம். நான் இந்த ஹெல்ப் பண்ணுறத ஆட்களுக்கு நிப்பாட்டிட்டேன். ஏண்டா இது எனக்கு ஒரு ஸ்பான்சர்கிட்ட கேட்டேன், அவர் தாரேன்னு சொன்னார், அவர் தரல. இப்போ நான் அவர்கிட்ட கேட்கவும் விருப்பம் இல்லை, உங்களுக்கு தாரத்துக்கும் விருப்பம் இல்லை. அல்லாஹ்க்காக வேண்டி ஆளை விட்டுடுங்க.
நான் இந்த இதை நான் உங்களுக்கு அனுப்பிக்கிறேன். ஒரு அவன் போட்ட போஸ்ட் இது எஃபியில் என்ன சொன்ன, இன்ஷா அல்லா we are giving four fan free Sri Jayewardenepura University boys hostel அவன் போட்டது. இப்போ யாருமே நானா அந்த தர செட்டாக முந்தி போஸ்ட் ஒன்று போட்டுறல தானே எஃபியில். அப்படின்னா சாமான் ஆளுக்கு செட் ஆகி தான் நீக்கிண்டு இன்னொரு ப்ரூஃபே இது. ஏன்டா இல்லாமல் எஃபியில் போஸ்ட் போட்டுறல நாங்கள் கொடுக்க போகிறோம்ண்டு கொடுக்க போகிறோம்னா கிடைச்சா தானே அப்படி செல்ல இல்லைண்ணா. அதனால் இதையும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் எஃபியில். இதையும் தெளிவாக இப்போ நான் சொன்னதை வச்சு பேசி ஷேர் பண்ணிட்டுருங்க. இது அவர் போட்டது அப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அடித்து கொண்டப்போ இப்போ அழிச்சு மீப்ப வரைக்கும் இதை ஷேர் பண்ணிட்டுருங்க. நான் அஸ்ஸலாமு அலைக்கும். அஷ்ஃபஸ்லாம் நீங்கள் செஞ்ச வேண்டாம் சரியில்லாத வேலையை எங்கள்கிட்ட அந்த டீட்டெயில்ஸு ஃபுல்லாக எடுத்துட்டு நீங்கள் எங்களுக்கு தாரண்டு பாக்கும் பொருந்திட்டு நீங்கள் எஃபியில் போஸ்ட்டும் போட்டுட்டு நீங்கள் எங்களை அப்படி அந்த ஏமாத்துட்டிக்கப்படா. நீங்கள் முஸ்லீம்ன்ற நம்பிக்கையில் தானே உங்களுக்கு நாங்கள் ஃபஸ்ட் டைமே நம்பர் எடுத்து கால் பண்ணேன். நீங்கள் தார தாரன்னு சொல்லி இப்படி ஏமாற்றிக்கப்படா இல்லைங்கண்ணா. அப்போ உண்மையிலே எல்லோரும் சொல்கிற மாதிரி உண்மையிலே உண்மை தான் நீங்கள் களவான்ற விஷயம். அப்படியாண்ணா? இல்லை, நீங்கள் எங்களை ஏமாற்றிவிட்டே. இப்போ தான் எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. நாங்கள் நம்பி தானே உங்கள்கிட்ட இப்படி இந்த கேட்டோம். சரியில்லாத வேலை நானா அப்படின்டா. நான் இதுவும் நீங்கள் என் நம்பரை ப்ளாக் பண்ணி இது மற்ற நம்பரால் வந்து உங்களுக்கு போடுறது. இதையும் சும்மா பார்த்துட்டு விடுவோம் விடாமல் நானா இப்போயாவது உண்மையாக ஒரு முஸ்லீம் மாதிரி இருங்க நானா, இப்படி செய்யாமல் நாங்கள் நம்பி வந்தது எங்களே ஏமாத்தினீங்கண்டா நானா. இப்போ நாங்களே யூனிவர்சிட்டி பொடியுமார் எங்களே ஏமாத்தினேன்டா. படிக்காதவங்களே இவ்வளோ ஏமாற்றுவீங்க. நாங்கள் இதை ஷுவராக விட மாட்டோம் நானா. என்ன சரி செய்வோம் நாங்கள். இப்போ இதையும் ப்ளாக் பண்ணிவிடுவீங்க, அது எங்களுக்கு நல்லா தெரியும். ப்ளாக் பண்ணதுக்கு பரவாயில்ல, நாங்கள் விட மாட்டோம் நானா இந்த விஷயத்தை.
எல்லாத்தையும் நல்லா கேட்டீங்களா மை மக்களே? போட்ட போஸ்ட் இங்கே, கொடுத்த ஃபேன் இங்கே. இவன் உலகமகா கள்ளன் சொல்லி சொல்கிறதுக்கு இதை விட வேறு எந்த ஆதாரமும் தேவையில்லை.
துபாயில் இருக்கிற நேரம் இவன் ஃபோனை களவெடுத்தான், அதுக்கு பிறகு ஆளை களவெடுத்தான், இப்போ ஃபேனை களவெடுத்திக்கிறான். இதுக்கு முந்தி என்னென்ன களவெடுத்தானோ அல்லாஹ் ஆளம். இதை பார்க்குற நேரம் எனக்கு வடிவேலுட படத்தில் டயலாக் கொண்டு வருது, அட இன்னுமாடா இவங்களை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. ஆதாரம் உங்களுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம், கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட், சிஐடியில் கூட கொடுக்க மாட்டான். நான் எல்லா ஆதாரத்தையும் உங்களுக்கு சமர்ப்பிச்சுக்கிறேன். ஃபேனை கொடுக்க முந்தையே போஸ்ட்டை போட்டு முடிஞ்சு. அப்போ ஃபேன் எங்கே? இதுதான் எங்களோட கேள்வி. அவன்கிட்ட கேட்டேன்டா இதுக்கு பதில் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, சமாளிச்சிடுவான். வேறொரு வீடியோ போட்டு பார்சலை கொடுத்தோன்னா மக்கள் அதை மறந்துடுவாங்க. கிட்டத்தட்ட அரசியல்வாதிகளும் இவனும் ஒன்று தான், மாற்றமே இல்லை. நாங்கள் இந்த வீடியோ போடுறோம், முடிஞ்ச அளவுக்கு இவன் இவன் சுயரூபத்தை மக்களுக்கு எடுத்து காட்டுங்க. ஏண்டிய மட்டும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். இல்லாட்டி நாங்கள் இவ்வளோ முயற்சி பண்ணதுக்கும் பலன் இல்லாமல் போயிட்டுருோம். மை மக்களே, ஒரு விஷயத்தை நல்லா யோசிச்சு பாருங்கள். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம். இவனை பற்றி அடிக்கடி நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு பைத்தியம் இல்லை. ஆனால் இவனை நிப்பாட்டலாட்டி இவன் உலகத்தை அழிச்சிடுவான். அல்ல சொல்லிக்கிறான், வலது கைக்கு கொடுக்குற இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு. ஆனால் இவன் கைக்கு கொடுத்தேன்னா முழு உலகத்துக்கும் தெரியப்படுத்துவான். ஏன்னா இவன் தொழிலே ஆயித்தான். ஸ்ரீலங்காவில் மக்கள் எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இவன் மற்றவங்களோட கஷ்டத்தை காட்டி ஏகபுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதுதான் உண்மை. இவனை நிப்பாட்டணுமெண்டா இவனுக்கு அனுப்பாமல் தான் ஒரே வழி. இவன் மூலமாக சதக செய்ய நினைக்கிறே வந்து உங்களோட கழிவை நீங்களே தின்ற மாதிரி. எல்லாத்துக்கும் மேலே இந்த நாய்க்கு தலப்பா வேறு கெட்டி விட்டு அதுதான் என்னால் தாங்கி கொள்ள முடியலை. இப்படி தலப்பா கெட்டிய கெட்டினதால் அவனை உளமாண்டு அவனே நினச்சி கொள்கிறான். இது இந்த பாவத்தை வந்து அம்ஜத் மௌலவி கட்டாயம் தொலைப்பார். எங்களுக்கு தெரிஞ்சு இவனை மாதிரி நூதனமான முறையில் களவெடுக்கிறது யாராலே முடியாது. இவன் வந்து டிஜிட்டல் கல்லை, ஃபேனே கொடுக்கல, அதுக்கு முந்தி போஸ்டே போட்டு எப்படியா கொண்டவன் நீங்களே யோசிச்சு பாருங்கள். இது எப்படி தெரியுமா ஐக்கி கிடைக்க போகிறது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ தெரியாது. அதுக்கு முந்தி ஒசமாமா கூட்டி வந்த மாதிரி ஐக்கி. அடே உங்களுக்கு சதக செய்கிறதுக்கு ஆள்வலே கிடைக்கலையாடா. அவங்களோட சொந்தக்காரங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? உங்களோட சொந்தக்காரங்க எல்லாம் வசதியானவங்களேண்டா உங்களோட ஊருக்காரவங்க இருப்பாங்களா? அவங்களுக்காக சரி கொடுங்களே, அல்ல அவங்களுக்கு அதில் பறக்க செய்வான். இந்த நாய்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க? இவனே பச்சை கல். இப்போ நோம்பும் வருது, இன்ஷா அல்லா அவன் அடுத்த டார்கெட் மத்ரஸா வச்சு தான் இனி அவன் கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆக்குவான். இன்னும் இருக்கிறாங்க தானே ஆள்கள், கொடுங்க இவனுக்கு. நல்ல துவா செய்ய சொல்லுவான், ஆனால் வச்சு அவங்கள செய்வான். இதுக்கு மேலே அவங்களோட இஷ்டம். ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.
திருடாதே பாப்பா திருடாதே.